Welcome to flavourful time. இன்றைக்கி Flavourful டைமில் ஒரு கீரை கடைசல் தாங்க பார்க்க போகிறோம். கீரை கடைசல் நீங்கள் அடிக்கடி இந்த மாதிரி வீக்லி அட்லீஸ்ட் ஒரு வாட்டியாவது செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்திங்க. இப்போ நான் ஒரு கட்டு கீரை எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அந்த நுனியில் இருக்க அந்த இலையை மட்டும் பிச்சுக்க போகிறேங்க. எனக்கு இது அரைக்கீரையா இல்லை முளைக்கீரையான்னு சொல்லிட்டு எனக்கு டிஃப்ரென்ஸ் தெரியலைங்க. உங்கள் யாருக்கும் தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எப்போ பார்த்தாலும் எனக்கு இது கன்ஃபியூஸாகவே ஆகிடும். எனக்கு நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி பிச்சைக்கீரையை நல்லா ஒரு நாலு வாட்டி கழுவிட்டு இந்த மாதிரி தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு மண் சட்டியில் சட்டி காஞ்ச பிறகு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டேன். கடுகு ஒரு டீஸ்பூன், உளுந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இது ரெண்டும் நல்லா பொரியட்டும். கீரை கடையல் வந்து இந்த மாதிரி மண் சட்டியில் செய்யும்போது தாங்க ரொம்பவே நல்லா இருக்கும். நம்ம மிக்சி பிளெண்டரில் போட்டு மேஷ் பண்ணுறதை விட இந்த மாதிரி மண் சட்டியில் போட்டு கடையும் போது ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டுவிட்டேன். ஜீரகம் கருக விட்டுடாதீங்க. இப்போ சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு அஞ்சு பல் ரெண்டையும் சேர்த்து போட்டுக்கிறேன். இப்போ நல்லா வதக்கி விடலாம். உங்கள்கிட்ட மண் சட்டி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் மண் சட்டியிலேயே செஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு மூணு வரமிளகா அதை இந்த மாதிரி பிச்சு அதில் போட்டிருக்கேங்க. இது நல்லா வதக்கி விடலாம். ரொம்ப கலர் மாறணுன்ட்டுலாம் கட்டாயம் இல்லைங்க. ஒரு கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு நம்ம வதக்கினா போதும். நல்லா ப்ரௌன் கலராக ஆகணும் வேண்டாம். இப்போது கீரையை போட்டுக்கிறேன். நிறையா இருக்கிற மாதிரி இருக்குங்க. வெந்துட்டால் கொஞ்சமாக ஆகிடும். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி அதில் ஊற்றிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே இது டக்குன்னு வெந்துருங்க. குழந்தைங்களுக்கு நீங்கள் அடிக்கடி கீரை செஞ்சு கொடுத்து பழகுங்கங்க. கண்டிப்பாக இதை அவங்க சாப்பிடுவாங்க. அட்லீஸ்ட்டு வாரத்தில் ஒரு வாட்டியாவது செஞ்சுருங்க. நான் இந்த மாதிரி ஹோல்ஸ் உள்ள ஒரு தட்டை வந்து மேலே வச்சுருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி இல்லைனாக்கா கொஞ்சம் ஓப்பனில் இருக்க மாதிரி தட்டை மூடி வச்சு வேக விடுங்க. பாருங்கள், நல்லாவே ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளேயே வெந்துருச்சு. இப்போ இதை ஒரு மத்தை வச்சு நான் கடைய போகிறேன். இந்த ஒரு மத்தை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி தாங்க கடைய போகிறேன். இதை ஸ்டவ்வில் வச்சுட்டே கடையிறது கஷ்டங்க. எடுத்து நான் கீழே வந்து காலில் பிடிச்சிக்கிட்டு கடைஞ்சிட்டேங்க.
பாருங்கள் எவ்வளோ நல்லா மேஷ் ஆகிடுச்சுன்ட்டு. நம்ம தாளிச்சிட்டு கீரை வேக வச்சு இந்த மாதிரி கடைஞ்சானாதாங்க டேஸ்ட்டாக இருக்கும். கீரையை ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டு அப்புறமா தாளித்து கொட்டுறதை விட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு குழம்பு எதுவுமே தேவையில்லைங்க. நம்ம சாதத்திலே வச்சு அப்படியே சாப்பிட்லாம். சாதத்தை போட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்லாம். இதுக்கு ஒரு பெருசாக நமக்கு சைட் டிஷெல்லாம் எதுவும் தேவையில்லை. ஊறுகாய், அப்பளம், வடை இந்த மாதிரி வச்சுக்கிட்டே சாப்பிட்டுடலாம். அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு லைக் போடுங்க. Flavourful time சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.